ஒரு காட்டுல நிறைய மிருகங்கள் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு அங்க ஒரு பசு மாடும் ஒட்டக சிவிங்கியும் நண்பர்களா இருந்துச்சுங்க ஒரு நாள் ஒட்டக சிவிங்க இறை தேடி போறப்ப ஒரு குழிக்குள்ள விழுந்துடுச்சு அப்ப அதுக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு அடடா இப்படி குழிக்குள்ள விழுந்துட்டமே நம்மள யாரு காப்பாத்துவான்னு வருத்தப்பட்டுச்சு நேரமாக ஆக அதோட பயம் ரொம்ப கூடிக்கிட்டே போச்சு அடடா நம்மள நம்ம நண்பரான பசுமாடு கூட கண்டுபிடிக்க முடியாம போயிடுமோன்னு பயந்துச்சு கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட நம்பிக்கைய இழந்த ஒட்டகச்சிவிங்கி முன்னாடி வந்து நின்னுச்சு பசுமாடு அடடா பசு நண்பரே என்ன எப்படி கண்டுபிடிச்சீங்க நீங்க யாரும் என்ன கண்டுபிடிக்க மாட்டீங்கன்னு நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்னு சொல்லுச்சு அத கேட்ட பசுமாடு சிரி சிரின்னு சிரிச்சிச்சு நீதான் பனைமரம் மாதிரி வளர்ந்திருக்க இல்ல இந்த காட்டுல எங்க இருந்து பார்த்தாலும் உன்ன கண்டுபிடிச்சிடலாம் உன்னோட பலம் என்னன்னு நீ தெரியாமையே சுத்திக்கிட்டு இருக்க இந்த குழி சின்ன குழிதான் மேல ஏறிவான்னு சொல்லுச்சு அப்பத்தான் அந்த ஒட்டக சிவிங்கிக்கு புரிஞ்சிச்சு அடடா நாம பயத்துல இந்த குழிய கவனிக்காம விட்டுட்டமேனு சொல்லிட்டு ஒரு அடி எடுத்து வச்சு சுலபமா வெளியில வந்துடுச்சு அப்பத்தான் பசுமாடு சொல்லுச்சு நாட்டுல இப்படித்தான் நிறைய பேரு தன்னோட பலம் புரியாம அவங்கள அவங்களே மட்டம் தட்டிக்கிட்டு முன்னேறாம இருக்காங்கன்னு சொல்லுச்சு